வணக்கம், பாலமுருகன். இந்த குடிகார எச்ச பொறுக்கி சீமான் இருக்கான் பாருங்க, சோத்தை விட்டு மற்ற எல்லாத்தையுமே தின்னுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டு இருக்கக்கூடிய பேச்சு தான் அவனுடைய தேர்தல் பரப்புரை.
மான தமிழ் மகன் நான், வைகுந்தரின் வாரிசு. இந்த நக்கலு நையாண்டி கேலியெல்லாம் அநாகரி அரசியெல்லாம் நிறுத்திக்கணும். வாடகை வாயில வாங்கிட்டு என்ன என் குடும்பத்தை நான் பேசுறது உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து பதினஞ்சு வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் தெருவில் பேச வச்சு வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அடே உங்களுக்கெல்லாம் அவ்வளவு வலிக்குதுன்னா எனக்கு, என்னை பெத்தாளுக்கு, என் ஆத்தாளுக்கு, என் அப்பனுக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என்னை நம்பி நிற்கிற இத்தனை கோடி மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும், எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு ஜெயலலிதா அம்மா எடப்பாடியை நான் நான் கொண்டாடுவேன். ஜெயலலிதா இந்த பொம்பளை, ஐயோ அம்மா இதான் வேலை, த்ரோ it, தூக்கி போட்டு போயிட்டாங்க. அஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யல. அப்புறம் எடப்பாடி ஐயா அஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யல. வழக்கு கொடுக்க வச்சது நீ, வழக்கை திருப்பி கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை தூத்த வச்சது நீ. ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொன்ன திருடன்னு, அதுல இவ்வளவு பட்டுக்கிருச்சு. சர்க்கரை சர்க்கரை எல்லாம் எங்க, சர்க்கரை எல்லாம் எங்க, எறும்பு தின்றுச்சு, சாக்கு எங்க, எலி தின்றுச்சு. இவன் திருட எல்லாமே என்ன இவனா?
இருக்கிறதுலையே கேடுகட்ட கேவலமான ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நான்காம் தர ஒரு பார்டர் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு எச்ச பொறுக்கி தான் இந்த சீமானுடைய பேச்சு. அந்த பேச்சை ஒரு நாயும் சீந்தலை, ஒரு மனுஷனும் கேட்கல. அப்படிங்கும்போது அவனுக்கு வெறி உச்சகட்டத்துல ஏறி அவனுக்கு திமுக போபியா மேல கலைஞருடைய அந்த ஒட்டுமொத்த அவருடைய இருப்பின் மீதும் அவருடைய வாழ்வியலின் மீதும் ஒட்டு மொத்தமா வம்மத்தள்ளி வீசக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கித்தனமான பேச்சை பேசிக்கிட்டு தெரியுதான். அந்த பேச்சோடைய கண்டினியூஷன் தான் நேத்திக்கு அவன் பேசிக்கக்கூடிய பேச்சு. ஏற்கனவே கலைஞரை திருடன்னு சொல்லி ஒரு கதை சொல்லி இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய சமூக நீதி அமைப்பாளர்கள் அனைவருமே கடுமையான கண்டனத்தையும் அவனுடைய பேச்சுக்கு தன்னுடைய தங்களாலான தங்களாலான எதிர்வினைகளையும் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட அதுக்கு வெக்கப்படாம மறுபடியும் ஆர் எஸ் எஸ் உடைய அந்த அதாவது கருவாடு வித்தோம் உங்க ஆத்தா கருவாடு வித்தாளா அப்படிங்கிற ஒரு வார்த்தைய இந்த தேர்தல் பரப்புரையில வந்து இவன் ஒரு கருத்துன்னு சொல்லி பேசிட்டு இருந்தான். எங்க ஆத்தா கரு கருவாடு வித்தா உங்க ஆத்தா என்னத்தை வித்தான்னு இதெல்லாம் வந்து தேர்தல் பரப்புரையில பேசக்கூடிய ஒரு பேச்சா, ஒரு அரசியலுக்கு தேவையான பேச்சா? அப்படி யாருமே இங்க பேச கிடையாது. இவன் பேசியிருக்கக்கூடிய அத்தனை பேச்சுக்கு பின்னாடியும் ஒரு ஃபேக் நியூஸ் வந்துட்டு ஒரு ஃபேக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துட்டு வந்து தான் இவன் பேசிட்டு இருக்காங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி அடுத்தவர்கள் மீது கொம்பு சீவி விடக்கூடிய வார்த்தையை இவன் கண்டினியூஸா பேசிட்டு இருக்காங்கிற வார்த்தை தான். இவங்க கருவாடு வித்தா என்ன, எதை வித்தா என்ன, யார் வந்து ஒரு தொழில் ரீதியாக வந்துகிட்டு யார் யாரை வந்து கொச்சைப்படுத்த போறாங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் மூட்டை தூக்குவது பாரத்தினால் கஷ்டப்பட்டிருப்பேனே ஒழிய ஒரு நாளும் மூட்டை தூக்கு தூக்குவது அவமானம் என்று நான் கருதிய கருதியது இல்லைன்னு சொல்லி அந்த பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த கொள்கையிலும் கோட்பாடுகளும் இருக்கும் போது யாருமே இங்க தனி மனிதனையும் கேலியும் கிண்டல் பண்ண மாட்டாங்க, அவர்களுடைய தொழிலை கிண்டல் பண்ண மாட்டாங்க, அவர்களுடைய ஜாதியை சார்ந்திருக்கக்கூடிய ஜாதியையும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. ஆனா இவன் ஒருத்தன் தான் அனைத்தையுமே கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு எவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்திட்டு இருக்க முடியுமோ அத்தனை மோசமான கொச்சை படுத்தக்கூடிய விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க தலைவர்கள் மீது சொல்லிட்டு என்னைய சொன்னா என்னைய சொன்னாலும் இவன் வந்து திருப்பிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில பதினைந்து வருடமா ஒரு பொம்பளை ஒரு வார்த்தையை பாருங்க, இவன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு பொம்பளையா விஜயலட்சுமிங்க ஒரு ஒரு நடிகைய ஒண்ணும் இல்லாம நிர்மூலமாக்கி நாசக்கேடாக்கி அந்த லேடி வந்துகிட்டு இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க. போய் கோர்ட்ல கேஸ போட்டு ஏழு முறை என்னை கருக்கலைப்பு பண்ணினா இவன் இவன் என்னை நாசக்கேடு பண்ணினான்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு ரேப்பு கம்ப்ளைண்ட் வளசரவாக்கத்துல பெண்டிங்கா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரேப்பு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து பதில் சொல்றான்னு சொல்லிட்டு இவனை கூப்பிட்டா இவன் எப்பேற்பட்ட ஆம்பளை, இவன் இவன் தான் தன்னை சொல்லிக்கிறான் நான் பெரிய ஆம்பளைன்னு சொல்லிட்டு இவன் எப்பேற்பட்ட ஒரு ஆம்பளை பத்து நூறு பேத்துக்கு போனை போட்டு எல்லாம் வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட ஆம்பளை இவன் சொல்லிக்கிறான் நான் பெரிய மானத்தமிழன், உன்னைய மாதிரி மானத்தமிழன்லாம் இங்க யாருமே கிடையாது, உன்னைய மாதிரி ஈனத்தமிழன், நீ இந்த சமூகத்தோட பிறந்திருக்கக்கூடிய கேடு கெட்ட ஒரு எச்ச பொறுக்கி ஈனத்தமிழன் நீ.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
அப்படி.
நீ தமிழன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு அவமானம். நீ என்னடானா எங்ககிட்ட வந்துகிட்டு பெரிய நான் யார் தெரியுமா, பெரிய சவடால், நீ வந்து சவடால் விட்டுட்டு இருக்க, நீ யாரா இருந்தாலும் பரவாயில்லடா, உன்னைய மாதிரி ஏகப்பட்ட துரோக கும்பல்களை இங்க நாங்க பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அதனால உன் வெறும் சவடால் வந்து வேற எங்கிட்ட வச்சுக்கோ. உன் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னா அந்த கேஸை நேரடியா கோர்ட்டுல இருக்கு, அந்த கோர்ட்டின் மூலமாக போய் நீ தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் விஷயத்தை வந்து அரசியல் படுத்தினா இதுவே சட்டப்படி கண்டென்ட் ஆஃப் the கோர்ட்டுங்கிறது அடிப்படை அறிவு கூட தெரியாம என் மேல வழக்க போட்டு பாரு அப்படின்னு சவால் விடுற இருக்குடா உங்களுக்கெல்லாம். ஜூன் மூணாம் தேதிக்கு பிறகு அத்தனை காட்சிகளும் மாறும். நீ இது வரைக்கும் பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய காலகட்டம் ஜூன் மூணாம் தேதிக்கு பிறகு இருக்கு. அதனால நீ இன்னும் எவ்வளவு வேணா பேசு, பேசக்கூடிய அத்தனை ஆவணங்களும் பதிவான ஆவணங்களாக தான் இங்க மாறிட்டு இருக்கு. என்னமோ நீ பெரிய இந்த சேகுவாரா, பெரிய புரட்சி நாயகன் நீ, நீ பேசிருக்கக்கூடிய பேச்செல்லாம் தேடி தொலாவி வந்துகிட்டு உன் மேல கேஸ் போடுறதுக்கு ஆவணங்களை தேடுறாங்களா? பொறுக்கியே பொறுக்கி, நீ பேசிருக்கக்கூடிய அத்தனை பேச்சுமே வெறுப்பு அரசியல் தான். நீ பேசக்கூடிய அத்தனை பேச்சுக்களுக்குமே உன் மேல வந்துட்டு கோர்ட்ல கேஸ போடலாம். அதனால உனக்கு இங்கே எலெக்ஷன் நேரங்கிறனால தான் உனக்கு இவ்வளவு சுதந்திரமும் இவ்வளவு வீராவசம் பேசிட்டு இருக்க, அத்தனையும் இருக்கு. இது இல்லாம கோர்ட்ல கேஸ போட்டு ஜெயிலுக்கு போனா நீ பெரிய ஜெயில் பறவைன்னு சொல்லிட்டு வெளியில வந்து பேசிட்டு இருக்க.
உன்னுடைய கீழே நின்றுட்டு இருக்கான் பாரு, உனக்கு மாமா வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மஞ்சப்பொடி மாமா பைய, அவன் உன்னைய மாதிரி தான்டா பேசிட்டு இருக்கான். வெளியில உள்ள பொண்ணு செய்தியில பேட்டி கொடுத்த அந்த பேட்டியெல்லாம் நீ பார்க்கலையா? கண்ணு வேணா பஞ்ச வச்சு அடைச்சிக்கிட்டியா? கொட்டை அழுகி போச்சுன்னு சொல்லி ஊர் ஊரா ஒப்பாரி வச்சிருக்கக்கூடிய பேடி பயலுக நீங்க எல்லாம். நீங்க வந்துட்டு வீரத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்களாடா? கேவலமான கோழையிலும் கோழைகளே, கடைந்தெடுத்த கோழைகளே, நீங்க வந்துட்டு வீரத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்களாடா? இன்னும் நீ நிறைய பேசிட்டு இருக்க, அது என்னங்கிறது சொல்றேன். முக்கியமான விஷயம், நீ அவ்வப்போது அம்பலப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, பிஜேபிக்கு ஓட்டு போடுவேன், ஆர்எஸ்எஸ்க்கு நான் அவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பல தடவை நீ நீ வந்து வெளிப்படையாவே பேசுற. இந்த எலெக்ஷன்லையுமே நீ வெளிப்படையா நிறைய கருத்துக்களை பேசியிருக்க. இது இல்லாம நான் அதிமுகவுடைய அடிமை அப்படிங்கிறத வந்துகிட்டு ஜெயலலிதா, அதுக்கப்புறம் எடப்பாடி இவங்களை நீ ஏத்துக்குவ. ஏன்னா நீ ஊரெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வருவ, ரேப் பண்ணிட்டு வருவ. அந்த ரேப்பை வந்துட்டு எவனுமே கேள்வி கேட்க கூடாது. அப்படி கேள்வி கேட்காம அவனை தடவி கொடுத்து அப்படியே போப்பா போப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மெதுவா அந்த கவர்மெண்ட் உனக்கு நல்ல கவர்மெண்ட். இலை மலர்ந்தால் ஈழம் மலர்ன்னு சொல்லுவ. உன் ஊழல், லஞ்சம், ஒழிப்பு, மயிறு, மண்ணாங்கட்டி எதுவுமே அந்த இடத்துல எடுபடாது. அங்க தண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு பனிஷ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஜெயலலிதாவும் அந்த சசிகலாவும் உனக்கு சித்தாடி, பெரியப்பேன், சின்னம்மா குடும்பம், பெரிய பெரியம்மா குடும்பம். ஆனா நிரூபிக்கப்படாத சர்க்காரியா கமிஷன் நல்லா கவ்வ கொடுத்து சீக்கிரமா நீ வாங்கிருவ. சர்க்காரியா கமிஷன் பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமாடா அயோக்கிய பயலே? சர்க்காரியா கமிஷன்ல என்னடா சொல்லப்பட்டிருக்கு? கலைஞர் வந்து குற்றவாளின்னு சொல்லப்பட்டிருக்கா? என்னடா பேச சொல்லப்பட்டிருக்கு? ஒழுங்கு மரியாதையா சர்க்காரியா கமிஷன் அதை மட்டும் எடுத்துட்டு வந்து முதல்ல பேசுவதற்கு வாடா. முதல்ல போற போக்குல இந்த அடிச்சு விடுற வேலை வச்சிருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு நல்ல மரியாதை கிடையாது. நீ வந்துகிட்டு அனைத்து ஜெயலலிதாங்கிறது இங்க குற்றவாளி, நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி, அவங்க உனக்கு சரி, அவங்கள வந்து நீ ஏத்துக்குவ. ஆனா கலைஞரின் மீது வம்மத்தை தெளிப்ப. இது இல்லாம ரொம்ப தூரம் வந்துட்டு இன்னைக்கு காலையில தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு வந்துருச்சு. வந்ததுக்கு பிறகு உனக்கு டவுசர்ல உனக்கு ஒண்ணுக்கு நிக்கல, அந்த அளவுக்கு உனக்கு தொடையாட்டம் இன்னைக்கு ஆடி போய் கிடக்கிற. ஏன்னா இன்னும் மூன்று மாதத்தில் அனைத்து காரியங்களும் கதைகளும் மாறப்போகுது. நீ பேசின பேச்சுக்கள் அத்தனையுமே பதிவுல இருக்கு. என்ன சொன்ன? ராஜீவ்காந்தியை நாங்க தான் போட்டோமா? நீ போட்டேங்கிற வார்த்தைக்கு இன்னும் அந்த பதிவை எடுத்துட்டு வருவாங்க. எத்தனாம் தேதி போட்ட, எத்தனாம் தேதி என்னென்ன வேலை பண்ணேன்னு உன்கிட்ட விசாரிக்க வருவாங்க. அன்னைக்கு சொல்லு, உன்னோட வான வேடிக்கை எல்லாமே கச்சேரி ஃபுல்லா அம்பலத்துல ஏறும். அனைத்து க வெறுப்பு அரசியல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்துமே மறுபடியும் விசாரிக்கப்படும் சொல்லிட்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டாங்க. இது இல்லாம நீட்டை வந்துகிட்டு அந்தந்த மாநிலம் ஒழித்து கட்டுங்க, யார் யாருக்கு உங்களுக்கு நீட்டு வேணும் வேணாங்கிறது மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொல்லவும் குடுகுடுன்னு ஓடிட்டு வந்து இது வந்து பம்மாத்துன்னு நீ சொல்றேன்னா நீ எப்பேற்பட்ட ஆர் எஸ் எஸ்க்கு அடிவரடி வேலை பார்க்கக்கூடிய ஒரு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கேடுகிட்ட ஒரு பொறுக்கி நீ. நீ உண்மையிலேயே ஒரு தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழனுக்கும் ஒரு ஒர்க் பண்ணணும் நீ நினைச்சிருந்தேன்னா நீட்டு எடுக்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவேன்னு நீ சொல்லியிருப்ப. ஆனா நீ என்ன சொல்ற?
கச்சத்தீவை மீட்புக்கின்ற காரணத்துக்கு நான் பாரதிய ஜனதாக்கு ஓட்டு போடுவேன்னா நீ எவ்வளவு பெரிய திருட்டு பையங்கிறது வந்துகிட்டு உன்னோட பேச்சிலேயே நீ அம்பலமாகிட்டு இருக்க. இன்னொரு முக்கியமான விஷயம், உனக்கு தலகால இப்ப புரியல. ஏன்னு கேட்டுட்டேன்னா அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுங்கிற மாதிரி நீ என்ன பேசுறேன்னே உனக்கு பேச தெரியாம எல்லாத்தையுமே உனக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தின் வெளிப்பாடா அத்தனை பதட்டங்களும் வார்த்தைகளா வெளியில வந்து விழுந்துட்டு இருக்கு. இன்னும் நீ பெரிய பேசு, இன்னொரு பத்து நாளைக்கு நீ பேசக்கூடிய அத்தனை பேச்சுக்களும் ஆவணமாக மாறி மறுபடியும் அத்தனையுமே அம்புகளாக உன்னை வந்து துளைக்கும் என்பது இன்னைக்கு நாங்க சொல்லக்கூடிய உறுதியான வார்த்தை.
ஆரம்பிக்கலாங்களா?